Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பாலாக்கீரையும் முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தான் செஞ்சு காட்ட போறேன். செமையா இருக்குங்க. நான் ஏற்கனவே சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். சூப்பரா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாலாக்கீரையும் முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் செய்ய போறேங்க. அதுக்கு வந்து பாலாக்கீரையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதா நறுக்கிங்க. அடுத்தது பாருங்க, இந்த பக்கம் வந்து பேன் அடுப்புல வச்சாச்சு. எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. ரெண்டு டீஸ்பூன் கடலை போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகுங்க. இதுல வேணும்னா நீங்க உளுந்து பருப்பு கூட தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. நான் இன்னைக்கு அதை சேர்த்துல. இப்ப கடுகு சீரகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சமா கருவேப்பிலை, நூறு கிராம் நறுக்கின வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேங்க. வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்ப வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது நம்ம கழுவி நறுக்குன பாலாக்கீரையை சேர்த்திக்கலாம். இப்ப கீரை சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு இடம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கீரை வேகிறதுக்காக தண்ணி சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இந்த கீரையிலே தண்ணி இருக்கிறனால இதுலயே வெந்துருங்க. நம்ம கைவிடாம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்ப கீரை நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் மட்டும் சேர்த்திக்கலாம். அடுத்தது ஒரு ஆப்ஷன் தான். அதாவது நம்ம முட்டை சேர்த்து செய்யறதுனால ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்திக்கிங்க. வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். சரிங்களா? பொருளோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு வந்துங்க ஒரு அரை டீஸ்பூன் குறைவா சேர்த்திக்கலாம். கீரை வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து ரெண்டு முட்டையை நான் உடைச்சு வச்சிருக்கேன், அப்படியே சேர்த்திக்கலாம். முட்டை சேர்த்துன உடனே கைவிடாம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கலாங்க. ஃபைனலா அரைக்கப்பு வந்து துருவன தேங்காய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்த்தி சாப்பிடும் போது இன்னும் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அருமையான பாலாக்கீரை முட்டை பொரியல் ரெடிங்க. பாருங்க எவ்வளவு அட்டகாசமா உதிரி உதிரியா சூப்பரா வந்திருக்கு. இது அப்படியே சாதத்துல பிணைஞ்சும் கூட சாப்பிடலாம். இல்ல ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சைடிஷாவும் யூஸ் பண்ணலாங்க. இப்ப இது வேற ஒரு பவுல்ல மாத்தி காமிக்கிறேன்.